அண்ணே, புது வருஷத்தில் புது வருஷத்தில் புது மாடலில் தான் வடை போடுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க?
வடை வந்து போட்ட மாடல் தான்.
புது வருஷத்தில் பிரமாதமான பெருமாளுக்கு உயர்ந்த பிரசாதம் ரெடியாக இருக்குது. பசுக்கு வந்து வடையும் வாழைப்பழமும் வச்சிடலாம். Akkara atisal வந்து நெய் போட்டிருக்கிறதுனால பசுக்கு வைக்கக்கூடாது.
தனித்தனியாக வச்சாதான் அது சாப்பிடும். பக்கத்து பக்கத்தில் வச்சோம்னா சண்டை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு பாரு எட்டி.
ம்.
சிங்கப்பூர் ராயன் குடும்பம் நல்ல விதமாக இருக்கணும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, பெருமாளுக்கு உகந்த Akkara atisal. இந்த பாருங்க, செவ்வாழைப்பழம், வடை எல்லாமே இருக்கு. காலை உணவு சூப்பராக சாப்பிடுங்க எல்லாம். புது வருஷத்துல இனிப்போட ஆரம்பிக்கிற சமையலை.
ஆ.
அது கூட செவ்வாழை எவ்வளோ பெருசு இருக்கு பாரு தம்பி.
இந்த புது வருஷத்துல வந்து ராயனண்ணன் குடும்பம் வந்து ஃபர்ஸ்ட் சமையல வந்து இனிப்போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எழுபது எண்பது பேருக்கு Akkara atisal, வடை, செவ்வாழை பழம் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயனண்ணன் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து புது வருஷத்துல வந்து இனிப்போட ஸ்டார்ட் பண்றாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயனண்ணனுக்கும் ராயனண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டிக்கிறோம். வாழ்த்துக்கள்.
எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அது பனி போல நீங்கி இந்த புத்தாண்டில் பெரும் மகிழ்ச்சியோட அவங்க குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று ஆண்டவன் அருளால் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
ராயண்ணனை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புது வருஷத்தில் இனிப்போட தொடங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற ராயண்ணன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் புள்ள குட்டி பேரன் பேத்தி அனைவரும் நலமோடு இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
உங்களை எல்லாம் புது வருஷத்தோட சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க, இன்னைக்கு ஒரு இனிப்போட சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
இந்த பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது Akkara atisal.
வாங்க, இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, சமையல் ஆரம்பிச்சிருவோம். வாங்க. அக்கார வடிசலுக்கு வந்து அரிசி கழுவிட்டு வந்துடலாம். Akkara atisal செய்யறதுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட்.
வடை செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கு. எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
பால் கூட வந்து பாசி பருப்பு பச்சரிசி ரெண்டையும் கழுவிட்டு வச்சிருக்கோம். அதை ஒன்றா சேர்த்துக்கலாம்.
பால், அரிசி, பாசிப்பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா குழைவா வேகணும். நமக்கு அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
மாவெல்லாம் பசஞ்சாச்சு. இப்போ வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணே, புது வருஷத்தில் புது வருஷத்தில் புது மாடலில் தான் வடை போடுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க?
வடை வந்து போட்ட மாடல் தான்.
இல்லை, பழைய பழைய வருஷத்தில் புது மாடலாக அடை தட்டினீங்க, புது வருஷத்தில் புது மாடல் எதுவும் வடை போடுறீங்களோ?
வருஷம் தான் புதுசு. ஆ இல்லை இல்லை, வடை வந்து போட்ட
ஆ
வடை போடல தம்பி, அதுக்கு தான் வந்து புதுசாக வந்து ஸ்வீட்டோட சமைக்கிறாங்க.
மாதிரியே தான் இருக்கு.
அக்கறை வடிசலுங்கிறது புது வருஷத்தில் வடை எல்லாம் பழசுதான், சமையல புதுசு.
ஆ ஆ சரி சரி சரி. பல்காக இருக்க.
பாருங்க, வடை சூப்பரா வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
அண்ணே, பெருசாக இருக்கா வடை?
ஆ
இவ்வளோ பெருசாக அரை கிலோ இருக்கும் இருக்க.
வடை பெருசாக தான் இருக்கணும். புது வருஷம் இல்லை, புது வருஷத்துக்கு பெருசாகவே சாப்பிடணும்.
ம் ம் சரி சரி. பல்க் வடை தான் எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அரை கிலோ தரும் போல இருக்க ஒரு வடை.
ரெண்டு வடை ஒரு டீ சாப்பிட்டா சரியாக போயிட்டு.
பாசி பருப்பு அரிசி பால்லே நல்லா குறைவாக வெந்து விட்டு இப்போ அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்துருமாண்ணே.
ஆ
நீங்கள் வந்து பாவு காய்ச்சி ஊற்றினா ஊற்றிக்கலாம். இது சுத்தமான வெள்ளனால அதனால அப்படியே சேர்க்குறோம். அதை அது கூடவே பால் சேர்த்துக்கலாம். கிண்டி விடணும், கிண்டி விடணும்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தம்பி, நான் கொஞ்சம் பாலை ஊற்றி விட்றோம்.
இந்த வந்துட்டேண்ணே, ஊற்றட்டுமா?
ஆ
கண்டண்ணே.
நல்லா கலந்து விட்டுக்கலாம் பாலோட.
பாசிப்பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா குழைவா வந்துருச்சு. அது கூடயே வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது ரெண்டையும் இடிச்சு வச்சிருக்கோம். ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆ எப்படி இருக்கு வாசம்?
ஆ வாசம் கும்முன்னு வருதுப்பா.
அண்ணா நீ கிண்டிக்கிட்டு நான் நெய்யில் வந்து திராட்சை முந்திரியை பொரிச்சு எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ மழை மழை பொறிக்க
இப்போ நெய்யிலே வந்து திராட்சை முந்திரியை பொரிச்சு எடுத்துக்கலாம், முந்திரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூட நெய், முந்திரி, திராட்சை ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நெய் காய வச்சு காய வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் அக்கறை அடிச்சல்ல மேலே நெய் சேர்த்துக்கலாம்.
புது வருஷத்தில் பிரமாதமான பெருமாளுக்கு உயர்ந்த பிரசாதம் ரெடியாக இருக்குது. அக்கார வடிசல் ரெடியாக இருக்குது.
இது கூட செவ்வாழை பழம் பாக்கெட் தட்டு ரெடியாக இருக்கு.
சுட சுட மெதுவடையும் ரெடியாக இருக்குது. பாருங்க, ஒரு வடை எவ்வளோ பெருசிருக்கு பாருங்க. சூப்பரான மெதுவடை ரெடியாக இருக்குது. இப்போ
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நியூ இயர்க்கு கொண்டு போய் மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு மக்களுக்கு நியூ இயர்க்கு கொடுத்துட்டு வந்துருவோம் வாங்க. பசுக்கு வந்து வடையும் வாழைப்பழமும் வச்சிடலாம். Akkara atisal வந்து நெய் போட்டிருக்கிறதுனால பசுக்கு வைக்கக்கூடாது. அதனால வடையும் செவ்வாழை பழமும் கொடுத்துடலாம்.
அனந்தே பாரு என்ன பண்றாங்க பாரு கிட்ட.
ஆர்வமா இருக்கிறாங்க சாப்பிட.
ஆ வரேன் போறேன் போறேன். என்ன ரெண்டும்? அடேங்கப்பா, பதற்றம்.
மெதுவா பொறுமையா தின்னு, உனக்கு தான் ஏன் அவசரப்படுற?
அதுக்கு கொடுக்கறதையும் சாப்பிடலாம். முன்னும் ஐடியா கொண்டு வந்து.
ஆ அண்ணா அடுத்தது இது எப்படி ஆனந்தி?
அடுத்து பசுக்கு கொடுத்துடலாம்.
நான் கீழே வந்துடுண்ணா.
என்ன கொண்டாங்க, ஒன்றை கொடுங்க.
இது உழுவாம எடுத்துட்டு தம்பி.
ஆ ரெண்டு ஒன்றா அடிக்குதாப்பா.
ஆமா,
கண்ணுக்குட்டியை கொடுத்துடலாம்.
கேட்குமா சொன்னா
கொஞ்சம் வாயில் வை, சின்னதாக வாயில் வை.
தம்பி கொடுத்துட்டு வரியெல்லாம் நான் போய் காலபைரவருக்கு ரெடி பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ
காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
தனித்தனியாக சண்டை போட்டு கிடப்போம்.
ஆமாம், ஒன்று ஒன்று சண்டை போட்டு கிடக்கும்.
இங்கே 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 இங்கே
இங்கே வா, உனக்கு இங்கே இருக்கு, வா
வா வா.
தனித்தனியாக வைக்கணும், பக்கத்தில் வச்சு வச்சுன்னா சண்டை தான் வரும்.
தனித்தனியாக வச்சாதான் அது சாப்பிடும். பக்கத்து பக்கத்தில் வச்சோம்னா சண்டை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு பாரு எட்டி.
ம்
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வடையை சாப்பிட்டாங்க.
புது வருஷத்துல காலபைரவர் வந்து இனிப்போடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அடி அடி அடிங்க, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காம சாப்பிடுங்க.
சூடாக இருக்குது,
சூடு. அதான் நாக்க நாக்க தண்ணிட்டுது.
சாப்பாடுலாம் கார்ல ஏற்றிடலாம். சாப்பாடுலாம் கார்ல ஏற்றி ஏற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் நான் வந்து நான் வந்து காணது.
வணக்கம் ஐயா, வாங்க, நல்லா இருக்கீங்களா? நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்கோ ஐயா. இன்னைக்கு புது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷம். அதனால சிங்கப்பூர்லேருந்து ராயன் வாங்குறவங்க மக்களுக்கு வந்து புது வருஷத்தில் இனிப்போட Akkara atisal, அந்த பெருமாள் கோயிலில் கொடுப்பாங்களா Akkara atisal ஆ கொடுத்துருக்காங்க.
சரி உணவு
ராயன் குடும்பத்துக்கு வாழ்த்தி விடுங்க. ராயன், சிங்கப்பூர் ராயன்.
சௌகரியமாக இருக்கணும், சேமமாக இருக்கணும். சிங்கப்பூர் ராயன் குடும்பம் நல்ல விதமாக இருக்கணும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
பெருமாளுக்கு வந்தா Akkara atisal இந்த பாருங்க, செவ்வாழை பழம், வடை எல்லாமே இருக்கு. காலை உணவு சூப்பராக சாப்பிடுங்க எல்லாம்.
சரி, வரேன்ப்பா.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வருஷமா ஃபர்ஸ்ட் நாள்ல வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
வேகமா வேகமா வாங்க.
வாங்கிட்டு போவோம். ராயன் குடும்பத்துக்கு நன்றி.
சாப்பாட்டுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறை இல்லாமல் இருக்கும்.
அன்னதானம் கொடுத்தது குடும்பம் நல்லா இருக்கும்.
கொடுப்பா சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த ராயல் குடும்பத்துக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும். வருஷத்துல அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். வருஷத்துல அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு புது வருஷத்துல வந்து சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணன் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக புது வருஷத்துல வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணனுக்கும் ராயண்ணன் குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கடவுளை வேண்டுகிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.